இந்த நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரரை ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர்கிட்டையும் sanyasam கேட்கிறார், அவரும் கொடுக்கல. அப்ப சதாசிவ பிரம்மேந்திரர் அவர்கிட்ட சொல்றாராம், இல்லை உனக்கு மறுபிறப்பு இருக்கு அப்படிங்கிறாராம். இவர் ஆணை மட்டும் சொல்லி பார்க்கிறார், எனக்கு அடுத்து பிறவி வேண்டாம், நான் திரும்ப பிறக்க வேண்டாம் அப்படிங்கிறார். அப்ப சொல்றார் சதாசிவ பிரம்மேந்திரர், எப்பேற்பட்ட மகான் பாருங்கோ, நீ மீண்டும் பிறக்க மாட்டாய். ஒரு இறந்து போன உடலுக்குள்ள பிறந்து வாழ்ந்து இறந்து போன ஒரு உடலுக்குள்ள இறக்கின்ற தருவாயில நீ அதுக்குள்ள போவ அப்படிங்கிற. அப்படின்னா எனக்கு சமாதி காலம் வந்தாச்சே, நான் சமாதி அடைய வேண்டுமே அப்படிங்கிற. நீ சமாதிக்குள்ள போ, நீ சமாதியில இரு, உன் சமாதியிலே இரு. ஆனா அந்த சமாதிக்கு மேல ஒரு சின்ன துளை இருக்கட்டும், சின்ன துளை ஓட்டை இருக்கட்டும். நான் சொல்றேன் உனக்கு, நீ எந்த உடம்புக்குள்ள எப்ப பூரணுங்கிறத நான் உனக்கு சொல்றேன். அந்த டயத்துல அந்த ஹோல் வழியா நீ வெளியில வந்து அந்த உடம்புக்குள்ள நீ பூந்துக்கலாம் அப்படிங்கிறார் சதாசிவ பிரம்மேந்திரர்.